20 ஆண்டு காலமாக ஆலய வளாகத்தில் நடைபெற்று வந்த நாட்டியாஞ்சலி விழாவினை தடை செய்தது முழுக்க முழுக்க திமுக அரசின் இந்து மத விரோத போக்கை தவிர வேறொன்றும் இல்லை என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். thanjavur நாட்டியாஞ்சலி விழாவில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற காரணம் கூறி 20 ஆண்டுகளாக ஆலய வளாகத்தில் நடைபெறும் நாட்டியாஞ்சலி விழாவுக்கு அனுமதி மறுத்துவிட்டு தற்போது தனது இந்து மத விரோத போக்கு பொதுமக்களுக்கு தெரிய வந்ததும் இதற்கு சம்பந்தமே இல்லாத தொல்லியல் துறையின் மீது பழி போட்டு தப்பித்துக் கொள்ள பார்க்கிறது திமுக அரசு. ஆலய வளாகத்தில் நாட்டியாஞ்சலி விழா நடத்துவதற்கு அனுமதி மறுத்துவிட்டு கடந்த பல ஆண்டுகளாக இல்லாத வகையில் அவசரகதியில் தொல்லியல் துறைக்கு ஒரு கடிதம் எழுதி அதற்கு கிடைத்த பதில் கடிதத்தை காரணம் காட்டி பழியை தொல்லியல் துறையின் மீது போட்டிருப்பது திமுக அரசின் வெட்கக்கேடான செயல். நாட்டியாஞ்சலி விழாவுக்கு தொல்லியல் துறையின் அனுமதி பெறுவது தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் வரும் thanjavur அரண்மனை தேவஸ்தானம் தானே தவிர தனியார் நிறுவனங்கள் நேரடியாக தொல்லியல் துறையிடம் அனுமதி கோருவது இல்லை. தமிழகம் முழுவதும் ஆலயங்களில் தனியார் நிறுவனங்கள் அறநிலையத்துறையின் உபயதாரராகவே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் உபயதாரர்கள் நடத்தும் நிகழ்ச்சிதானே தவிர தனியார் நிகழ்ச்சி அல்ல. இதனை மறைத்து புதிய கதை கூறுகிறது திமுகவின் உண்மை கண்டறியும் குழு. மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகத்தின் கீழ் வரும் தென்மண்டல கலாச்சார மையம் பிப்ரவரி 14, 2024 தேதியிட்ட கடிதத்தில் நாட்டியாஞ்சலி விழா நடத்துவது திமுக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ள thanjavur அரண்மனை தேவஸ்தானத்தின் பொறுப்பு என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருப்பதோடு நாட்டியாஞ்சலி விழா நடைபெறவிருக்கும் நாட்களில் தங்கள் சார்பில் எந்த நிகழ்ச்சிகளும் ஆலயத்தில் நடைபெறவில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக அரசு 20 ஆண்டுகளாக நடைபெற்று வரும் நாட்டியாஞ்சலி விழாவை தடை செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தனது இந்து மத விரோத செயல்பாடுகளுக்கு துணையாக மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை தவறாக பயன்படுத்தியிருக்கிறது. உலகெங்கும் உள்ள நாட்டிய கலைஞர்கள் தங்கள் கலைத்திறனால் பெருவுடையாருக்கும் ராஜராஜ சோழனுக்கும் மரியாதை செலுத்தும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சி ஆலய வழிபாடு தொடர்பான நிகழ்ச்சி இல்லை என்று கூறுகிறதா திமுக அரசு? 2010ஆம் ஆண்டு முதல் கடந்த 13 ஆண்டுகளாக நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்ற போது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் 2010ஆம் ஆண்டு முதல் கடந்த 13 ஆண்டுகளாக நாட்டியாஞ்சலி விழா நடைபெற்ற போது மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நீதிமன்ற அவமதிப்பாக கருதவில்லை என்பதில் இருந்தே தெரிகிறது திமுகவின் உண்மையான நோக்கம். 20 ஆண்டு காலமாக ஆலய வளாகத்தில் நடைபெற்று வந்த நாட்டியாஞ்சலி விழாவினை தடை செய்தது முழுக்க முழுக்க திமுக அரசின் இந்து மத விரோத போக்கை தவிர வேறொன்றும் இல்லை. திமுக அரசின் செய்தி தொடர்பு நிறுவனமாக பணிபுரியும் ஒரு கும்பல் தொடர்ச்சியாக தவறான செய்திகளை பரப்புவதை மட்டுமே முழு நேரமாக வைத்துள்ளனர். இதை திமுக சமூக ஊடகவியலாளர்கள் முழு நேர பணியாக செய்யும் போது இந்த பொய்களை பரப்பும் குழுவின் அவசியம் என்ன என்பதே மக்களின் கேள்வியாக உள்ளது என அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.